ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், you வாட்சிங் Tamil DriveSpark and it's me Giri. And இன்றைக்கி நம்ம வந்துட்டு டெல்லியில் நடக்கிற Auto Expo twenty twenty ஃபைவ்ல இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எந்த ஸ்டாலில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டாவுடைய ஒரு ஸ்டாலில் இருக்கிறோம். ஸோ இங்கே Honda the power of dreams. So என்ன மாதிரி ஒரு ட்ரீம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்துட்டு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன், இது வந்துட்டு நம்மளுக்கு இந்தியாவில் வந்துட்டு அவைலபிள் இருக்காது, not in sale for இந்தியாவில், மேனுஃபேக்சர் இன் இந்தியாவிலும் இல்லை. பட் இது பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயம்னு சொல்லலாம், இல்லை ஒரு டிவைஸ்னு சொல்லலாம், இல்லை ஒரு கம்யூட்டுன்னு சொல்லலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்டு வித் ஒரு சீட்ஸ் பார்க்கலாம், ரெண்டு ஒரு ஸ்ட்ரைட் ஹேண்டில் பார்ஸ் வந்து நீங்கள் பார்க்கக்கூடும். ப்ளஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டபுள் ஃபுட் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரொம்பவே ஒரு மைன்யூட்டான ப்ளஸ் சஸ்டைனபிளான ஒரு ரெண்டு வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் பெக்யூலியரான ஒரு டிசைன் வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க. இதோடைய ரேஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் பர் சார்ஜ் தான் இதோடைய ரேஞ்ச். டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four kilometres per hour. But இது வந்துட்டு ரியல் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக நம்ம வந்துட்டு சிட்டிலே ஆகட்டும் இல்லை டெய்லி கம்யூனிட்டி எப்படி யூஸ் பண்ண முடியும்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம டெய்லி கம்யூனிட்டிக்கு யூஸ் பண்ண முடியாது. பட் இது எந்த வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்துட்டு உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பெரிய பெரிய கேம்பஸஸ் இருக்குது, இல்லை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு காம்பவுண்டட் ஏரியா, ஆனால் அதோடைய பரப்பளவு வந்துட்டு அதிகமாக இருக்குது, அதில் வந்துட்டு நம்மளுக்கு நடக்கிறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ், யூனிவர்சிட்டி எதுனா வச்சுக்கோங்க, டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்துட்டு செக்ரிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதோடைய இன்பிட்வீன் ட்ராவலிங் இல்லை கம்யூட்டிங் டிஸ்டன்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இல்லை ஒரு மால்ஸில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மால்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சூப்பர்வைசிங் அந்த மாதிரி எதனா பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு காம்பவுண்டட் ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கல் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய எனர்ஜி சேவ் பண்ணணுன்னாக்கா தாராளமாக இந்த மாதிரி ஒரு வண்டியை யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு ஷார்ட் கம்யூட். ஸோ நைன்டீன் கிலோமீட்டர்ஸ்னால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு த்ரீ இல்லை ஃபோர் ஸ்டோரி பில்டிங் உள்ள நீங்கள் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அதுக்கு தேவையான ரேஞ்ச் இது இருக்குது. கொஞ்சம் ஆக்சிலேட் பண்ணாக்கா ஒரு வேளை ஸ்லோ பீஸ்னஸ் இருந்தாக்கா அது twenty four kilometre per hour இருக்கிறதுனால நம்ம தாராளமாக இது யூஸ் பண்ணி நம்ம கம்யூட் பண்ணலாம். ஸோ இது ஏன் இப்போ இங்கே நம்ம காட்டுறோம்னாக்கா, ஆட்டோ எக்ஸ்போவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்குது. நம்ம வந்துட்டு யூஸ்வலாக கம்யூட் இல்லை பைக்ஸ் அந்த மாதிரி தான் பார்ப்போம். நெசசிட்டி இருக்கிற பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது போட்டிருக்கோம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதோடைய ஹேண்டில் சீட்ஸை வந்துட்டு உள்ளே புஷ் பண்ணிட்டு நம்ம ஃபுட் பேக்கை க்ளோஸ் பண்ணோம்னா இது ஒரு சூட் கேஸ் மாதிரி நம்ம எடுத்து கேரி பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ரொம்பவே வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்துட்டு ரொம்ப காம்பேக்டான ஒரு விஷயம். இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டாவுடைய மோட்டோ காம்பேக்டோ. இதோடைய பேர் பேர்லேயே அது இருக்குது காம்பேக்டோன்ட்டு. ஸோ தாராளமாக நம்ம இதை சார்ஜ் பண்ணி நம்ம வந்துட்டு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். For internal purpose or campus purpose இல்லை காம்பவுண்டட் ஏரியா பர்பஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய ஃபிசிக்கல் எனர்ஜியை வந்துட்டு வேஸ்ட் ஆக்காமல் இல்லை வீணாக்காமல் இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு குயிக்காக மூவ் ஆகணுன்னாக்கா நம்ம தாராளமாக இது வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜினே சொல்லலாம். பட் அது எந்த மாதிரி ஒரு இடத்துல எந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோடைய ஒரு பர்பஸை வந்துட்டு நம்மளுக்கு அந்த நீட்ஸை வந்துட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த மோட்டோ காம்பேக்டோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் மூலியமாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. It's me Giri signing off Tamil DriveSpark. மீண்டும் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Until then stay safe and travel safe.